ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? பாட்டி ரொம்ப சத்தமாக பேசுவாங்க. ஆமாம், இப்போ என்னடா உனக்கு அன்னும் போது, என்ன தாத்தா இந்த வீட்டில் இவ்வளோ நடக்குது, நீங்கள் எதையும் கேட்க மாட்டீங்களா தாத்தா அன்னும் போது, டேய் எல்லாமே தாத்தாக்கு தெரிஞ்சுதானே நடக்குது அன்னும் போது, என்ன எனக்கு என்ன தெரிஞ்சு, ஏன் அன்றைக்கி லாயர் வந்ததும் நீங்கள் பார்த்தீங்க தானே, இதுக்கோசரம் தானே நான் வர சொன்னேன்னும் போது, ஆமாம் வர சொன்னீங்க தான், இதெல்லாம் வேண்டான்ட்டு நான் சொல்லி அனுப்பிட்டேன் தானே, என்னவோ நான் சம்மதித்த மாதிரி இப்போ விஜய்கிட்ட சொல்லின்னு இருக்கிறேன், என்னம்மா கலா இங்கே என்ன தான் நடக்குதுன்னும் போது, அப்பா அன்னும் போது, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களம்மா, கொஞ்சமாவது விஜயை மனசில் வச்சாவது யாராவது ஏதாவது பேசியிருக்கலாம்லே, எல்லா தப்பும் பண்ணிவிட்டு இப்போ என் மேலே அம்மாவும் பொண்ணும் தூக்கி போடுறீங்களே விஜய், என்னை மன்னிச்சிடுப்பா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் வக்கீல் வந்தார், என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போது இதை சொன்னேன், இதுக்கெல்லாம் விஜய் ஒத்துக்க மாட்டான் நான் அப்போவே சொல்லிட்டேன், இது எல்லாமே இவங்க ரெண்டு பேராக பண்ணது தான்பா, தாத்தாவை நீ எதுவும் தப்பாக நினச்சிடாத விஜய், எப்போவுமே தாத்தா நீ நல்லா இருக்கணும், நீ காவேரியோடு சேர்ந்து வாழணும்னு எப்பவுமே நினைக்கிறவன்பா, நீ எதையும் என்னை மனசால் கூட தப்பாக நினச்சிடாத விஜய்ன்ட்டு தாத்தா வந்து ரொம்ப இரக்கமாக விஜய்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்க.